Hello friends, welcome to Suba Saran family. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒய்ஃபை எப்படி நம்ம அன்பாக பார்த்துக்கிறது. நம்ம மேலே எப்போ பாரு என்னை திட்டிகிட்டே இருக்கிறாங்க, என் மேலே கோவமாகவே இருக்கிறா அப்படின்னு இருக்கிற ஹஸ்பண்டுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஒரு அஞ்சு டிப்ஸு சொல்கிறேன், இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஃபஸ்ட்டு உங்கள் ஒய்ஃபை பே ஒரு சண்டை வருது உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும், சரிங்களா? ஒரு சின்ன சண்டை பெரிய சண்டை, தப்பான வார்த்தையை சொல்லி பேசாதீங்க. ஒய்ஃபும் சரி ஹஸ்பண்டும் சரி, என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனை மட்டும் பேசுங்க. தப்பான வார்த்தை சொல்கிறதுனால ரெண்டுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மேலே கோவம் தான் வருமே தவிர அன்புன்ற இடத்துல அந்த இடத்துல இருக்கவே இருக்காது. இப்போ அந்த பிரச்சனையை மட்டும் பேசி முடிச்சுக்கிட்டிங்கன்னா அது அடுத்த நாளே சால்வ் ஆகிடும் இல்லைங்களா? தப்பான வார்த்தை பேசுறதுனால நான் அந்த வார்த்தை சொல்லிட்டாரே, அவன் என்ன அந்த வார்த்தை சொல்லிட்டாருன்ற இன்னும் பிரச்சனை அதிகமாக தான் ஆகும். சரிங்களா? அதனால தப்பான வார்த்தையை பேசாதீங்க. ரெண்டாவது, மனைவியை பற்றியோ மற்றவங்கிட்ட, அதுவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லாதீங்க. அவள் இப்படி பண்ணுறாடா அப்படி பண்ணுறாடா அப்படின்ட்டு மற்றவங்கிட்ட சொல்லாதீங்க. ஏன்னா ஒய்ஃபை பற்றி மற்றவங்கிட்ட சொல்லும்போது அவங்க என்ன நினைப்பாங்க, இப்போ இன்றைக்கி நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சேர்ந்துப்போம் அடிச்சுப்போம், அவங்கக்கிட்ட போய் சொன்னால் அந்த பொண்ணு அப்படிடா அப்படின்ட்டு அது அது நான் நிறைய நாலு பேர் காதுக்கு போவோம். திருப்பி உங்க வந்து யார் சொன்னது அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்டு தான் சொன்னாங்க அப்படின்றப்போ அது மாதிரி டைமில் உங்களுக்கு கோவம் வரும். சரிங்களா? அதுக்கு பதிலாக நீங்கள் பொண்ணோட அம்மா கிட்ட சொல்லலாம், இது மாதிரி பண்ணுறாங்க நீங்கள் கேளுங்க அப்படின்னா அது பெருசாக தெரியாது. அதே மற்றவங்கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து பிரச்சனையில தான் முடியும். அதுக்கப்புறம் இப்போ வீட்டில் ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்கன்னா, ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறீங்கன்னா ஒய்ஃப் கிட்ட கேளுங்க. ஏ என்னம்மா இது மாதிரி முடிவு எடுக்கலாம், இல்லை உன்னுடைய முடிவு ஏதாவது சொல்ல நினைக்கிறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட ஹஸ்பண்ட் நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரே அப்படின்ட்டு அவங்களுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, ஹஸ்பண்ட் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு வீட்டில் சில டைம் கஷ்டம் இருக்கும், சில டைம் லாபம் இருக்கும். சரிங்களா? இப்போ நான் நம்ம சம்பாதிக்கும் போது இந்த டைமில் காசு அதிகமாக வருது அப்படின்னா அந்த டைமில் வீட்டுக்கு தேவையான உனக்கு ஏதாவது வேணுமாம்மா, இல்லை வீட்டுக்கு ஏதாவது செலவு வேணுமா அப்படி மாதிரி நீங்கள் கேட்டு செஞ்சிங்கன்னா, அதே உங்களால் செய்ய முடியாதப்போ அவர் நம்ம வீ நம்மளுக்கு தேவைன்றப்போ அவர் நம்ம செய்கிறாரு, இப்போ அவர்கிட்ட இல்லை அதனால நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் தேவையான அந்த அமௌண்ட் வரும்போது அவங்களுக்குலாம் வாங்கி போட்டிங்களா, நம்ம ஹஸ்பண்ட் நம்ம குடும்பத்து மேலே எவ்வளோ அக்கறையாக இருக்கிறாரு அப்படின்ட்டு அவங்க ரொம்ப உங்கள் மேலே பாசமாக இருப்பாங்க. அது உங்கள் ஒய்ஃப் வந்து ஒரு வேலையை செய்கிறாங்க, டிஃபனும் மொத்தத்தில் சாப்பாடுன்னு சொல்ல, சாப்பாடு செஞ்சால் நல்லா இருக்குது எல்லோரும் இதை தாங்க மேடம் சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? அதை விட்டுட்டு இப்போ சின்ன ஒரு கோலம் போடுறாங்கன்னு வைங்களேன், ஒரு கோலம் போடுறாங்க, இல்லை குழந்தைங்களுக்கு ஒரு அழகாக ட்ரெஸ் பண்ணி விட்றாங்களா, நீ பண்ணியிருக்கிற ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கு, நீ போட்டிருக்கிற கோலம் நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டுக்காரர் நம்மளை பாராட்டுறாரு அப்படின்ற அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். முக்கியமாக மற்றவங்கிட்ட விட்டு கொடுத்து பேசாதீங்க. வீட்டு ஆளுங்கள்கிட்டயும் சரி மற்றவங்கிட்டயும் சரி ஒய்ஃபை விட்டு கொடுத்து பேசாதீங்க. அவங்க யாரை நம்பி வந்திருக்காங்க? உங்களை நம்பி தானே வந்திருக்கிறாங்க. மற்றவங்கிட்ட விட்டு கொடுத்து பேசாதீங்க. அப்படி விட்டு கொடுக்காம பேசுகிறத அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக உங்கள் மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. கோவமே வந்தால் கூட அது வந்து கொஞ்ச நேரத்தில் நம்ம ஹஸ்பண்டு நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாரு, நம்ம இது மாதிரி கோவப்படுறோமே அப்படின்ட்டு அவங்களே கோபத்தை விட்டுட்டு உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. இதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.